எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களோட ஜாதகமில் இப்போ திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம்ன்றது நடந்துடும். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பொது பலன்கள்லாம் கேட்டுட்டு நம்ம ராசி சொல்லலையே அப்படின்னா நமக்கு திருமணம் நடக்காது போல் அப்படின்ற மாதிரிலாம் யாரும் தயவுசெய்து கவலைகள் பட வேண்டாம். இது எல்லாமே பொது பலன்கள் தான். இந்த குரு பெயர்ச்சியில் கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக அந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு சுபகாரியங்களில் நிறைய விஷயங்களில் சொல்லலாம். அது குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும். இந்த வீடியோவில் திருமணத்தை பற்றி பார்க்கலாம். நீங்கள் ஆணாக இருந்தாலும் இல்லை பெண்ணாக இருந்தாலும் கன்னி ராசி கன்னி லக்னம் ரெண்டுமே உங்களுக்கு கன்னியாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் கன்னி லக்னம் விருச்சிகம் ராசி, கன்னி லக்னம் மேஷம் ராசி, கன்னி லக்னம் ரிஷபம் ராசி, இந்த மாதிரியான அமைப்புகளில் நீங்கள் பிறந்திருந்து இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியில் உங்களில் சில பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.